வணக்கம் உறவுகளே, இது உங்கள் IYAL. இங்க இவ்வளவு ஜனங்க, இவ்வளவு கூட்டமா ரொம்ப பரபரப்பா இருக்கு. மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தவே முடியாம காவல்துறையே கஷ்டப்படுது. அதுக்கு என்னடா காரணம்? திருவிழாவா, அரசியல் கட்சி கூட்டமா, சினிமா ஷூட்டிங் பார்க்க வந்தாங்களான்னு பார்த்தா எதுவுமே இல்லைங்க. அதையும் தாண்டி ஒரு பெரிய அதிசயத்தை பார்க்க வந்திருக்காங்க. என்னடா நம்ம ஊர்ல அதிசயமா அப்படின்னு கேக்குறீங்களா? வாங்க, அப்படி என்னதான் அதிசயம் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். இதாங்க எங்க ஊரு RANIPET டிஸ்ட்ரிக்ட் வாலாஜால இருக்கிற ANAICUT-ல தாங்க இந்த அதிசயம் நடந்துட்டு இருக்கு. அப்படி என்னதான்டா அது அதிசயம்னு பார்க்கலாம் வாங்க. வேற எதுவும் இல்லைங்க, மழை பெஞ்சதால டேம் ரொம்ப தண்ணி வருதுங்க. திட்டாதீங்க, என்னடா தண்ணி வர்றதெல்லாம் ஒரு அதிசயமாடா? உண்மைதாங்க சொல்றோம். நிஜமாவே எங்களுக்கு ஒரு அதிசயம் தான். ஏன்னா நாங்க வெயிலுக்கு பேர் போன மாவட்டம், அதனால எங்களுக்கு மழையே அதிசயம் தான். அதுலயும் ஆத்துல வெள்ளம் போற அளவுக்கு ஒரு மழை பெஞ்சா எப்படி இங்க சும்மா இருப்போம்? இப்படித்தான் கொண்டாடுவோம். தண்ணி இல்லாத வெறும் ANAICUT-ஐ மட்டுமே வேடிக்கை பார்த்திருந்த எங்களுக்கு இப்ப அந்த அணையே நிரம்பி போகுது. அதுல ஜனங்க எல்லாம் சந்தோஷமா குளிச்சிட்டு இருக்காங்க. இந்த அழகை ரசிக்கிற வாய்ப்பை இந்த river புயல் எங்களுக்கு கொடுத்திருக்கு. இந்த பதிவுல அப்படி என்னதான் சொல்ல வரீங்கன்னு கேக்குறீங்களா? ஒண்ணுமே இல்லைங்க. இந்த அழகெல்லாம் ரசிக்க நமக்கே இத்தனை வருஷம் ஆகும் போது நம்ம பிள்ளைங்களுக்கோ நம்ம பேர பிள்ளைங்களுக்கோ இதெல்லாம் பாக்குற வாய்ப்பை நம்ம போட்டோல மட்டும் கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேங்க.
அந்த நிலைமை வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
வீட்டுல நடக்கிற எல்லா ஃபங்க்ஷன்லயும் காது குத்து, கல்யாணத்துக்கு வர நம்ம உறவுங்களுக்கு மரக்கன்றுகளை பரிசா கொடுக்கலாம். நம்ம குழந்தைகளோட பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க கையாலே மரக்கன்றுகளை நடலாம். அதை அவங்க கூட சேர்த்தே வளர்க்கலாம். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், வரும் எதிர்காலத்தை காப்போம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா.